பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெய் விட்டுருங்க. சுடுதண்ணி கொஞ்சம் ஒரு டம்ளர் எடுத்து நல்லா இப்படி கரண்டி விட்டு கிளறி விடுங்க. சூடு ஆறுற வரைக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறமா இப்படி கை போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டான மாவு நமக்கு கிடச்சிருங்க. அந்த சுடுதண்ணியும் நெய்யும் தான் மெயினாக வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக கொடுக்கறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நல்லா பிசைஞ்சு வச்சதுக்கப்புறமா இந்த மாவு நல்ல பதம் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து அழகாக குட்டி குட்டி உருண்டையாக உங்களுக்கு என்ன சைஸ்க்கு வேணுமோ ஜாமுன் சைஸில் இதான் இந்த மாதிரி நீங்கள் அழகாக குட்டி குட்டியாக உங்களுக்கு பிடிச்ச சைஸில் அந்த மாதிரி வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எப்படி ஷேப் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் பால் காய்ச்சிங்க. நல்லா பொங்கி வரும்போது ஏலக்காய் 2 நுணுக்கி போட்டுருங்க. ஏலக்காய் தட்டியும் போடலாம், இல்லை பவுடர் பண்ணியும் போடலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுருங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வந்து உருட்டி வச்சுருக்க அந்த கொழுக்கட்டைகளை இதில் சேர்த்திடணுங்க. கொதிக்கும் போது போடும்போது விரிசல் விடாது, உடையாது, அப்படியே நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒரு கப் மாவுக்கு அரை கப் சர்க்கரை இந்த மாதிரி பவுடர் பண்ணி இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பால், நல்ல திக்கான தேங்காய் பால் அரைச்சி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, உடையாம விரிசல் விடாமல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படியே சாஃப்டாக நமக்கு வந்து ரசகுல்லா மாதிரி இருக்குது கொழுக்கட்டை பார்க்குறதுக்கு. உண்மையாகவே அந்த நெய் மணம், ஏலக்காய், அந்த தேங்காய் பால் எல்லாமே சேர்ந்து இந்த கொழுக்கட்டையில் மிக்ஸ் பண்ணி அப்படியே அந்த மணத்தோட இப்படி வச்சு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி, குயிக்காக பண்ணிடலாம்.
நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.